சௌமி நாராயண பெருமாள் ஆலயத்தினுடைய அந்த விளக்கு எடுத்துட்டு வந்த அனுபவத்தை பற்றி இன்னைக்கு நான் பதிவிடுறேங்க. உண்மையாக நடந்ததுங்க. நம்பிக்கை இறைவன் மீது இருந்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நம்மை கைவிட மாட்டான். நம்மளுடைய பிரார்த்தனையை மனதார கேட்டு நிறைவேற்றி வைக்கக்கூடியவன்ங்க. நம்பிக்கையோடு இறைவனை நம்ம பிரார்த்தித்தோம் அப்படின்னா கைமேல் நமக்கு பலன் கிடைக்குங்க. அது மாதிரி கிடைத்த ஒரு பலனை அனுபவத்தை இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேங்க. சௌமி நாராயண பெருமாள் ஆலயத்திற்கு நாங்கள் குடும்பத்தோடு போயிருந்தோம். என் குடும்பமும் என் அக்காவின் குடும்பமும் போயிருந்தோங்க. அங்கு இருக்கக்கூடிய சௌமி நாராயண பெருமாளை மனதார பிரார்த்தித்து தெப்பத்திற்கு சென்று ஒருவர் நிறைவேற்றிய விளக்கு ஒளியேற்றி கொண்டு இருக்கும் பொழுது அவரிடம் கேட்டோம், ஐயா உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியதா அப்படின்னு சொல்லி. என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறியது, நிறைவேறியதன் பயனாக இந்த சௌமி நாராயண பெருமாளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு தங்க நாணயமும் இன்று விளக்கும் ஒளியேற்றி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த ஒளியேற்றிய விளக்க உங்களுடைய பிரார்த்தனையை வைத்து நீங்க எடுத்துட்டு போங்க, நீங்க நினைத்த காரியம் கட்டாயம் நடக்கும். சௌமி நாராயண பெருமாளுடைய அனுகிரகம் வாய்க்க பெற்று உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு சொன்னாருங்க. நாங்களும் அந்த விளக்கை எடுத்தோம். அந்த விளக்கை எடுக்கும்போது எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முதல் விளக்கை அணைத்து இன்னொரு விளக்கோட மூடி, அந்த மூடும் பொழுது அந்த விளக்குக்குள்ள நம்மால் முடிந்த நாணயத்தை வைத்து அந்த விளக்கை மூடி எடுத்து அது ஒரு மஞ்சள் துணியில கட்டி ஒரு டப்பாவில் வைத்து கொண்டு வந்து நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யணும். துளசி இலைகளை தூவி அர்ச்சனை செய்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு 12 முறை உச்சரித்து வழிபாட்டு செய்து கொண்டே வரணுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது அந்த துளசியை நம்ம சாத்தும் பொழுது தாயாருக்கும் சௌமி நாராயண பெருமாளுக்கும் நம்மளுடைய வேண்டுதல் செவியார போய் மனதார நம்மளுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு நம்ம பிரார்த்திக்கக்கூடிய அந்த கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கக்கூடியவராக இருப்பாருங்க. எடுத்துட்டு வந்த அன்ற தினத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரார்த்திக்கணும். பிரார்த்திக்க பிரார்த்திக்க தான் இறைவன் வந்து நம்மளுடைய வேண்டுதலை ஏற்று அதுக்கு ஒரு நன்மையை தருவாருங்க, நிறைவேற்றுவார், நம்மளுடைய கோரிக்கையை ஏற்பார். நல்ல கோரிக்கையாக இருக்கணுங்க. அப்படி எங்கள் அக்கா விளக்கு எடுத்துட்டு வந்து வழிபாடு செஞ்சு ஒரு 5-6 மாத காலகட்டத்திலேயே வீடு கட்ட தொடங்கிட்டாங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிறது தான் பிரார்த்தனை வைத்து அந்த விளக்கு எடுத்துட்டு வந்தோம். வீடு கட்டி முடிச்சு இன்று பார்த்தீங்க அப்படின்னா புதுமனை புது விழாவும் வைத்து கொண்டாடிட்டாங்க. இந்த மாதிரி நம்பிக்கை வேணுங்க. இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வேணும். மனதார நம்பணும், பிரார்த்திக்கணும். இறைவன் நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதலை கேட்டு நம்மளுடைய பிரார்த்தனைக்கு செவி கொடுத்து நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயம் நிறைவேறுங்க. அது மாதிரி எங்களுக்கு இந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சு. இனி அடுத்த தினங்களில் ஆலயத்திற்கு சென்று குடும்பத்தோடு சென்று நாங்கள் விளக்கு வாங்கி வைத்து ஒளியேற்றி வைக்கணுங்க. எங்கள் வாழ்வில் ஒளியேற்றி வைத்த அந்த பெருமாளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக செய்யணுங்க. வாழ்க வளர்க, வாழ்க வளர்க, வாழ்க வளர்க.